பலன்கள். ஸோ கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி வந்து சூரியன் பன்னிரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஒன்பதிலிருந்து நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்கள் இருக்கும். தந்தை தந்தை சார்ந்த உறவுகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது மட்டும் வெளிநாடு, வெளி மாநிலங்கள் இல்லை ஒரு மேற்படிப்புக்காக நிறைய அலைச்சல்களோ ஒரு பண விரயமும் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஸோ கன்னி லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி சந்திரன் பதினொன்றாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாரத்தின் முற்பகுதியில் வந்து கொஞ்சம் செலவுகள் ஏற்படுத்தணும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக அமையுங்க. ஸோ கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி விபரீத ராஜயோகங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்பாக இருக்குது. செவ்வாய் தசாபதி அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் வராதுன்னு நினச்ச ஒரு காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்குங்க. ஸோ ஆறில் உள்ள ராகு குரு குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள். வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல லாபங்கள். வெளிநாடு போகணும் வேலை பார்க்கணுன்றவங்களாம் வந்து அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக வந்து குரு தசாபதி குரு வந்து ஏழாம் அதிபதியாக வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்களாக நல்லா இருக்கும். வியாபார ரீதியான நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குருவில் வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடல்நல பாதிப்புகள் ட்ரீட்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபதி வந்து சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதியாக ஏழு இருக்கும்பொழுது நிறைய வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றமரமான விஷயங்களாக இருக்கும். குழந்தைகளோட முயற்சிகள்லாம் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் பத்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் வந்து விரயங்களோ கொஞ்சம் அலைச்சலோ இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபம் கேது வந்து பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய அலைச்சலும் சின்ன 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 பிரயாணங்கள் மூலியமாக கொஞ்சம் விரயங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா ரொம்ப கவனமாகணும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கும்போது குடும்பத்தில் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்குது. ரொம்ப வெளிநாட்டில் இருக்கவங்க தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸோ கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப பார்த்துருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை மனசார இறை.